இந்த வீடியோ உலகத்தின் மிகப்பெரிய புத்த கோயிலை பற்றித்தான். இது ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முதல் இந்தோனேசியாவில் Java வில் கட்டப்பட்டது. இந்த வீடியோவில் இதை பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த புத்த கோயில் எகிப்தில் இருக்கிற பிரமிட் மாதிரி அல்லது மெக்சிகோவில் இருக்கிற மாயன் கோயில்கள் மாதிரி தான் கட்டியிருக்கணும். இதில் மொத்தமாக எட்டு மாடிகள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதில் தெரியும். இதில் படியால் ஏறித்தான் மேலே போகணும். நாலு பக்கமும் படிகள் இருக்குது. இந்த கோயிலுக்கு மேலே இருந்து தியானம் செய்தால் ஒரு நேர்மறை சக்தி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் என்று நம்பப்படுது. அதோடு இப்பவும் பலர் இங்கே வந்து தியானம் செய்யணும். இந்த கோயில் மகாயன பௌத்த மத மன்னனால் கட்டப்பட்டது. மகாயன பௌத்த மதத்துக்கும் இந்து சமயத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. அதோடு இந்து சமயத்தில் புத்தர் வந்து விஷ்ணுவுடைய அவதாரம் என்று சொல்லினோம். அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். அதோட இங்கே வந்து நிறைய சிற்ப வேலைகள் இருக்குது. எல்லாம் புத்தரை பற்றி தான், புத்தர் பிறந்த கதை, புத்தருடைய அவதாரங்களை பற்றி. அதோட இந்த கோயில் என்ன மாதிரி கட்டினவை என்ற விளக்கத்தையும் நீங்கள் இந்த இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த Borobudur புத்த கோயில் இந்தோனேசியாவில் மத்திய Java வில் யோகியா காட்ட என்ற இடத்துல இருக்குது. இது ஒரு அழகான பழமை வாய்ந்த ஒரு புத்த கோயில். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது வருடம் பழமை வாய்ந்ததாம். இதுதான் இந்த கோயிலின் பேர்டை வியூ. இந்த கோயில் பிரமிட், அதோட மெக்சிகோவில் இருக்கிற மாயன் கோயில்கள் மாதிரி தான் இதை கட்டி இருக்கணும். இதில் எல்லாமே எட்டு மாடிகள் இருக்குது. படியால் ஏறித்தான் மேலே போக வேணும். அதோட எட்டாவது மாடியில் இப்படியே மூன்று வட்டத்தில் சின்ன சின்ன தூபிகள் இருக்குது. நடுவில் ஒரு பெரிய ஸ்தூபி ஒன்று இருக்குது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நேர குத்தனை உங்களுக்கு தெரியுது. இது வந்து இந்த கோயிலை அப்புறம் திருத்தினா அப்புறம் எடுத்த அந்த படம். இதுதான் இந்த கோயிலின் வேற படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எட்டு மாடிகளும் ஒரு ஒரு மாடியாக போய் நடுவில் அந்த பெரிய ஸ்தூபி இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரமிட் மாதிரி தான் இது இருக்குது. அதோட இந்த கோயிலோட இன்னும் மூன்று கோயில் ஒரே நேர் கோட்டில் இருக்குது. இதுதான் பாவோன் டெம்பிள் அண்டு ஒன்று, அதை விட அப்புறம் மெண்டு டெம்பிள் அண்டு, இது மூன்றும் ஒரே நேர் கோட்டில் இருக்குது. india வில் இருக்கிற சிவன் கோயில் மாதிரி. அதோட இந்த கோயிலில் வந்திருந்து தியானம் செய்தால் மனதுக்கு அமைதி கிடைக்கும் என்றும் நம்பினோம். இந்த கோயிலை வந்து மன்னர் சமரதுங்க என்றவர் தான் கட்டினவர். குமரதர்மா என்றதான் ஆர்கிடெக்ட், அதாவது கட்டிடக் கலைஞராக இருந்தவர். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோயில் கிறிஸ்துக்கு பின் எழுநூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு கட்ட துவங்கி எண்ணூற்றி இருபத்தஞ்சில் கட்டி முடிச்சவையாம். இந்த கோயிலில் அஞ்சூற்றி நாலு புத்தர் சிலைகள் இருக்குது.
அதோடு இதில் தெரிகிற மாதிரி நானூற்றி முப்பத்தி ரெண்டு உட்புற மாடங்கள் இந்த கோயிலில் இருக்குது. அதோட எழுபத்தி ரெண்டு ஸ்தூபிகளும் இருக்குது. அதில் ஒன்று நடுவில் இருக்கிறதான் அந்த பெரிய ஸ்தூபி. இப்போ நீங்கள் இதில் பார்க்குறதான் இந்த ஸ்தூபிகள். அதோடு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தேழு சிற்ப குழுக்கள் இருக்குது. அதில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது கதைகளாக இருக்குது. இந்த கோயில் என்ன மாதிரி கட்டப்பட்டிருக்கும் என்பதை நான் உங்களுக்கு இதில் விளக்கமாக சொல்கிறேன். வேறு இடங்கள்ல இருந்து கல்லுகளை இப்படி மாட்டு வண்டியில் மூலம் கொண்டு வந்து அப்புறம் அதை சிற்பிகள் செதுக்கி சிலைகளுக்கு தேவையான அந்த கோயிலுக்கு தேவையான எல்லாத்தையும் செதுக்கினவையாம். பிறகு அதை திருப்பி அப்படியே ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி இப்படியே ஒரு ரேம் மாதிரி, அதாவது இப்படி ஒரு ஒரு ஏற்றம் மாதிரி செய்து அதால் ஏற்றி ஏற்றி தான் மேலே மட்டும் கொண்டே இந்த கோயிலை கட்டி முடித்ததை நம்பப்படுகிறது. அப்புறம் அதுக்கு பிறகு சிற்பி வந்து ஒரு கரித்துண்டால் இந்த படங்களை கீறினவராம். இதுதான் அந்த படங்கள். இதை பிறகு சிற்பியின் உதவியாளர் அதை அந்த சிற்பங்களை செதுக்கிறார். அப்படித்தானாம் செதுக்கி பிறகு இப்படி கல்லில் இப்படி சிற்பங்களை இருக்கும் அந்த கதைக்கேற்ற மாதிரி. பிறகு தலைமை சிற்பி வந்து அதுகளை நுணுக்கமாக அந்த நகைகள், உடுப்புகள், இந்த மரத்தின் இலைகள் அதுகளை நுணுக்கமாக செதுக்கினவராம். அதுக்கு பிறகு இன்னொரு ஆள் இந்த சிற்பத்துக்கு மேலே சுண்ணாம்பு பூச்சை ஃபுல்லாக பூசினவராம். அப்படி இதில் பார்த்த மாதிரி அப்படியே நல்ல சுமுத்த சுண்ணாம்பு பூச்சை பூசி இருக்கணும். அப்புறம் கடைசியாக அந்த சிற்பத்துக்கு மேலே ஓவியர் வர்ணங்களை அதுக்கேற்ற மாதிரி பூசி இப்படித்தான் அந்த காலத்தில் இந்த சிற்பங்கள் எல்லாம் இருந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. நாங்கள் முதல் பரன் பண்ண அந்த கோயில்கள் எல்லாம் பார்த்துட்டு இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இங்கே கொஞ்சம் மெல்லமாக மழை பெய்யுது. இதுதான் அந்த கோயில் கீழே இருந்து பார்த்தா அப்படியே மேலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான பூ. இதுதான் கோயிலின் பின்பக்கம். மழை தூறிக்கொண்டு தான் இருக்குது. எல்லாரும் குடைகளோடு தான் இருக்க தெரியணும். மழைக்கையும் இந்த கோயில் அப்படியே தண்ணி பட்டு ஒரு கருப்பு கலராக ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. நான் நார்மலாக வீடியோ பார்த்துருக்கிறேன், மழை இல்லாமல் இது நினைஞ்ச உடனேயும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. இதான் இந்த கோயிலின் ஒவ்வொரு தட்டும். இந்த எட்டு தட்டில் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் போகுது. இதான் இந்த முன் இப்படி நாலு வாசல் இந்த கோயிலுக்கு நாலு பக்கமும் இருக்குது. அதோட இந்த கோயில் வந்து நூற்றி பதினஞ்சு அடி உயரம். இப்போ நூற்றி நூற்றி பதினஞ்சு அடி உயரத்தையும் படிகளால் ஏறித்தான் போகணும். இதுதான் படி. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் நல்லா பெருசாக பெய்யுது. இந்த படிகள்லையும் நிறைய முழுக்க கல்லுகள்லாம் நிறைய வேலைப்பாடு எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா சிற்ப வேலைகள். அது ஒவ்வொரு கல்லும் வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது. முதல் தட்டில் தான் இந்த புத்தேற்ற கதை இருக்குது. நான் முதல் உங்களுக்கு எட்டாம் தட்டு மேலே போய் எட்டாவது மாடியில் இருக்கிறத காட்டிட்டு பிறகு வந்து கீழே காட்டுறேன். இதுதான் அந்த எட்டாவது மாடி. இதெல்லாம் இந்த மேலே இருக்கிறான் பெரிய ஸ்தூபி. அதை சுத்த வேற மூன்று வட்டம சின்ன சின்ன ஸ்தூபிகள் இருக்குது.
அதுக்குள்ளே புத்தர்ட்ட சிலை இருக்குது. இதில் ஒரு தூவி மேல் பக்கம் இல்லை, உடைஞ்சிட்டுது. ஆனால் இந்த புத்தர்ட்ட சிலை இன்னும் அதுக்குள்ளே இருக்குது. இதை அந்த கல்லுகளை வச்சுத்தான் அப்படியே வட்டமாக காட்டியிருக்கிறது. மேலாண்டு பார்த்தா இப்படித்தான் தெரியும் இந்த இது. இதில் வந்து ஒரு லைனில் பதினாறு ஸ்தூபிகள் இருக்குது. அதில் வந்து அந்த ஓட்டைகள் வந்து இப்படி சதுரம் சதுரமாக இருக்குது. இது ஒன்றுக்குள்ளேயும் உள்ளுக்க புத்தட்ட சிலை இருக்குது. இது அந்த முதலாவது எட்டாவது மாடியில் முதல் மேலே முதலாவது ரோவில் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புத்திட்ட கையும் உடைஞ்சிருக்குது. இது அந்த ஸ்தூபிக்குள்ளே தான் இந்த புத்திட்ட சிலை இருக்குது. இப்படியே நீட்டுக்கு வட்டமாக பதினேழு ஸ்தூபிகள் இருக்குது. அதுக்கு அடுத்ததை அடுத்த ரோவில் ஐம்பத்தாறு டயமண்ட் மாதிரி ஓட்டை வெட்டின ஸ்தூபிகள் இருக்குது. அதுக்குள்ளேயும் புத்தட்ட சில புத்தர் இருந்து தியானம் செய்கிற மாதிரி சிலைகள் அதுக்கையும் இருக்குது. அதோட இந்த ஸ்தூபிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லுகளைத்தான் அப்படியே ஓட்டி ஓட்டை மாதிரி வெட்டி அப்படியே அடுக்கி அடுக்கி செய்துட்டு அப்புறம் மேலே இந்த கும்பம் மாதிரி வச்சிருக்கணும். இதுதான் அந்த மூன்று வட்டமான ரோ, நடுவில் அந்த பெரிய இது இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இப்போ அடுத்து அடுத்த கடைசி இதுக்கு கீழே வந்தால் அதுலேயும் இப்படியே தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே வந்து புத்தட்ட சிலை இருக்குது. பார்த்திங்கன்னா அப்படியே புத்தர் தியானம் செய்கிற மாதிரி உள்ளுக்க இருந்து இதையும் புத்தரை உள்ளுக்க செய்து வச்சுட்டு அப்புறம் அப்படியே மூடி மூடி செய்திருக்கணும். இது கீழே நின்று பார்த்தால் இப்படித்தான் மேலே தெரியும். இதுலேயும் அந்த இந்து கோயிலில் இருக்கிற மாதிரி காலாண்டு அந்த பெரிய வாசலில் வச்சிருக்கணும். கூட இதுலேயும் எல்லாம் தெரியுது. இதான் இந்த ஒரு சைட்லேயும் இதுல எல்லாம் இந்த காலா இந்த இது இருக்குது, அந்த கோரமான முகம். இது இந்த முன்பக்கம் நின்று பார்த்தா இதால் தான் அங்கே இருந்து வாரது இந்த கோயிலுக்கு கிழக்கு வாசல். இந்த கோயிலில் முதலாவது தளத்தில் இருந்து நாலாவது தளம் மட்டும் நிறைய சிற்ப வேலைகள் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு சிற்பங்கள் இருக்குது. அதோட முதலாவது தளத்தில் தான் புத்தட்ட வாழ்க்கை வரலாறு இருக்குது. அதுக்கு மற்ற பக்கம் புத்தர் எடுத்த மனிதனை பிறக்க முதல் எடுத்த மிருகங்கள் பறவைகளை எடுத்த அவதாரம் இருக்குது. இதெல்லாம் இந்த சிலைகள். இதுகள் வந்து எக்கச்சக்கமான சிலை இருக்குது. இதை பார்க்குறதாண்டா உங்களுக்கு கன நேரம் எடுக்கும் இந்த சிற்பங்களை பார்க்க. இது ஒரு கப்பல் ஒரு ஒரு ஃபேமஸ் சிற்பம் இந்த கோயிலில். அதோட நானூற்றி முப்பத்தி ரெண்டு உட்புற மாடங்கள் இருக்குது. அதுக்கையும் புத்தர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மேலே தெரியுது ஒவ்வொரு ஒவ்வொரு மாடத்துக்கையும் அப்படியே புத்தர் சிலையை வச்சிருக்கணும். இப்படியே நிறைய அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இதுவும் புத்தர் ஒவ்வொருவர் வித்தியாசமாக இருந்து தியானம் செய்கிற மாதிரி ஒவ்வொரு சிலைகள் இதுக்கு இருக்குது. இதான் அப்படியே பார்த்து கொண்டு போனீங்கன்னா அப்படியே வடிவு வடிவு அப்படி இவ்வளவையும் கஷ்டப்பட்டு தான் செய்திருப்பினும் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அழகாக செதுக்கி இருக்கணும் எல்லா சிற்பங்களையும். இது வந்து இந்த பேர்டை வியூ இப்படி சைட்டால் பார்த்தாலே தான் முன்பக்கம் இதெல்லாம் நடந்து வாரது. இதுகள்தான் அந்த சிற்பங்கள். இதுகளும் அப்படியே கல்லுகளை அடுக்கி போட்டு நான் முதல்ல உங்களுக்கு காட்டின மாதிரி பிறகு அப்படியே அதில் இருந்து செதுக்கி இருக்கணும்.
இப்படித்தான் ஒவ்வொரு தளத்திலையும் சிற்ப வேலைகள் ரெண்டு பக்கமும் இருக்கும். இது கட்டி முடிஞ்சோடனே இந்த சிற்பமெல்லாம் பெயிண்ட் பண்ணி, அதாவது வண்ணம் பூசி அழகாகத்தானே இருந்தது. இப்போ இந்த முதலாவது தளத்தில் தான் அந்த புத்தட்ட வாழ்க்கை வரலாறு இருக்குது. அதாவது நீங்கள் உள்ளுக்க போனோடனே உங்களோட வலக்கை பக்கம்தான் எல்லா சிற்பமும் இருக்குது. ஸ்ரீ விஷ்ணு வந்து இருபத்தி நாலு அவதாரம் எடுத்தவராம். அதில் ஒன்பதாவது அவதாரமே கலியுகத்தில் எடுத்த அவதாரம்தான் புத்தட்ட அவதாரம் என்று நம்பப்படுகிறது. அதோட அந்த இருபத்தி நாலு அவதாரத்தில் ஒன்பது அவதாரம் தானே முக்கியமான அவதாரம். அதில் புத்தர் ஒன்றாம். ஆனால் பௌத்த மதத்தில் புத்தரை ஒரு அவதாரமாக நம்புற இல்லை, அவர் சொந்த முயற்சியால் ஞானம் பெற்ற ஒரு மனிதர் என்று தான் நம்பினோம். புத்தர் சாக்கியமுனி வம்சத்தில் பிறந்தபடியே அவரை சாக்கியமுனி புத்தர் என்று சொல்கிறது. அவற்றை வாழ்க்கையில் பன்னெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்குது. அதைத்தான் இந்த முதலாவது தளத்தில் சிற்பமாக செதுக்கி வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா புத்தர் சொர்க்கத்தில் இருக்கிறார். அவர்கிட்ட கடவுள் பூமிக்கு மனித அவதாரம் எடுத்து போய் அங்கே இருக்கிற கஷ்டப்பட்டவைக்கு உதவி செய்கிறதுக்கு கேட்கிறார். அடுத்த சிற்பம் சித்தார்த்தர் தன் தாயின் வயிற்றில் கருவுற்ற இரவில் ஒரு வெள்ளை யானையாவது தன் வலது பக்கத்தில் உட்பூந்ததாக ராணி மாயா கனவு கண்ட காட்சி தான் இது. அடுத்த சிற்ப காட்சி ராணி மாயா புத்தரை தன் வயிற்றில் சுமந்த போது குழந்தை பிறப்புக்காக தனது தந்தையின் ராஜ்யத்துக்கு செல்வதற்காக கபிலவஸ்துக்கு ஒரு குதிரை வண்டியில் போகிற மாதிரி ஒரு சிற்பம். பயணம் செய்யும் வழியில் லும்பினி என்ற ஒரு தோட்டத்தில் ஒரு குங்கிலி மரத்துக்கு கீழே புத்தர் பிறந்தவராம். அவர் பிறந்த உடனேயே நடந்தவராம். அவர் நடந்த இடத்துல அப்படியே தாமரை பூக்கள் பூத்ததாக இந்த சிற்பம் சொல்லுது. அடுத்த சிற்பம் புத்தர் பிறந்து ஏழாம் நாள் புத்தர்ட்ட அம்மா மாயாதேவியார் இறந்து விடுகிறார். அவற்றை தங்கையான கௌதமி தான் புத்தரை பிறகு வளர்க்கிறார். அந்த சிற்ப காட்சி தான் இது. இந்த சிற்ப காட்சி புத்தர் சின்ன இருக்கைக்க கோயிலுக்கு போனவராம். அப்போ கோயிலில் இருந்த தெய்வங்கள் எல்லாம் புத்தரை கண்டு எழும்பி வணங்கினதாம். ஏனெண்டா புத்தர் அந்த தெய்வங்களை விட பெரியவர் என்று. அடுத்த சிற்ப காட்சி புத்தர் பெருசாகி அவரை கல்யாணம் செய்ய சொல்லி எல்லாரும் அவருக்கு சொல்கிற மாதிரி ஒரு சிற்பம். அதுதான் இந்த சிற்ப காட்சி. இந்த சிற்ப காட்சி சித்தார்த்தன் யசோதரை என்ற ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து அரண்மனையில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. அதோட சித்தார்த்தனின் தந்தையார் சித்தார்த்தனுக்கு மூன்று மாளிகைகளை பரிசாக கொடுத்திருக்கிறார். ஏனெண்டா அவர் துறவியாக போகாமல் இருக்கிறதுக்கு. இந்த மாளிகையில் கார்காலம், வேணிற்காலம், குதிர்காலத்தில் அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய மாதிரி எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தவராம். அடுத்தது சித்தார்த்தர் துறவியாக போகிறதுக்கு அவர் பார்த்த நாலு முக்கிய காட்சிகள். முதலாவது வயதான வலுவற்ற உடலுடன் தள்ளாடும் ஒரு முதியவர்.
இது முதுமை மற்றும் உடல் பலவீனம் பற்றி உண்மையை அவருக்கு உணர்த்தினதாம். அடுத்த சிற்பம் உடல் நலக்குறைவால் வலியால் துடிக்கும் ஒரு நோயாளியை கண்டது. இது நோய் மற்றும் வலியின் இருப்பை அவருக்கு காட்டியது. அடுத்த சிற்பம் ஒரு இறந்த உடலை சுற்றி உறவினர்கள் அழுது கொண்டிருந்த காட்சியை பார்த்தார். இது மரணத்தின் தவிர்க்க முடியாத தன்மையை அவருக்கு உணர்த்தியதாம். நாலாவது சிற்பம் அமைதியாக மற்றும் சமாதானமாக வாழ்க்கை வாழ்ந்த ஒரு துறவியரை கண்டார். இந்த காட்சி சித்தார்த்தருக்கு துன்பங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கலாம் என்ற நம்பிக்கையை கொடுத்ததாம். அடுத்த சிற்பம் சித்தார்த்தர் துறவியார் போறதை தடுக்க அவரது தந்தையார் பாடல் பாடல் இன்னிசை தெரிந்த அழகான இளம் மங்கையரை எப்போதும் புத்தரோடையே இருக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருந்தவர். அந்த காட்சி தான் இது. நள்ளிரவில் விழித்தெழுந்த சித்தார்த்தர் அந்த பெண்களெல்லாம் உறங்குவதை பார்த்தார். அவர்களது கூந்தல் அவிழ்ந்து ஆடைகள் விலகி இருந்த காட்சிகளை பார்த்த அவருக்கு ஒரு வெறுப்பு வந்தது. சற்று முன் அழகாக இருந்த பெண்கள் இப்போது வெறுக்கத்தக்க மாதிரி இருக்கிறார்கள் என்று தனக்குள்ளே எண்ணி இப்போதே இல்லற வாழ்க்கையை விட்டு துறவு போக வேணும் என்று நினைத்தார். உடனேயே துறவு போக வெளியே வந்த போது அவரது தேர்ப்பாகன் சன்னன் அவரை வணங்கி நின்றான். சித்தார்த்தன் தனது மகன் ராகுலன் மனைவி யசோதரையை விட்டு துறவுக்கு சென்றார். அங்கிருந்து அனோமியா ஆற்றுக்கு போன அவர் தன்னுடைய முடியை வெட்டி தனது ஆபரணங்கள், கிரீடம் மற்றும் பணியாள் குதிரைகளை விட்டுவிட்டு காட்டுக்குள் சென்றார். அங்கு போய் துறவிகளுக்கான உடையை மாற்றிக்கொண்டார். ஆனால் சில நூல்களில் அனோமியா ஆற்றங்கரையில் பிரம்மாவிடமிருந்துதான் துறவியார் உடையை வேண்டினது என்று சொல்லப்படுகிறது. அடுத்த சிற்பம் சித்தார்த்தன் தனது ஐந்து தோழர்கள் சீடர்களுடன் காட்டில் இருந்து தியானம் செய்யும் சிற்ப வேலை இது. அடுத்த சிற்பம் சித்தார்த்தன் சுஜாதா என்ற ஒரு கிராமப்புற பெண்ணிடமிருந்து பால், அரிசி, பாயாசத்தை வேண்டுற மாதிரி ஒரு இது. இது அவற்றை சீடர்களுக்கு பிடிக்க இல்லையாம். அடுத்த சிற்பம் சித்தார்த்தன் இறந்து போன ஒரு அடிமையின் உடையை துவைக்கிறார். இதனால் எல்லாரும் சமம் என்று எல்லாருக்கும் சொல்ல விரும்பினார். அதோடு புத்தரிடம் எந்த ஒரு பொருளும் சொந்தமாக இருக்கவில்லை. இந்த சிற்பத்தில் ஒருவர் புத்தருக்கு ஒரு சிறு துணியை பரிசாக கொடுக்கிறார். அடுத்த சிற்பத்தில் புத்தர் அரச மரத்தின் கீழே அந்த துணியிலே அமர்ந்திருந்து தியானம் செய்கிற மாதிரி சிற்பம் செதுக்கி இருக்கிறார்கள். அடுத்த சிற்பம் புத்தர் போதி மரத்துக்கு கீழே இருந்து ஞானம் பெறப்போகும் தருவாயில் மாறா என்ற அரக்கனும் அவனது அசுரபடையும் அவரை தடுக்க பெரிய தாக்குதலை நடத்தினர். அந்த படை ஆயிரம் அம்புகளால் புத்தரை நோக்கி எய்தார்கள். ஆனால் அந்த அம்புகளெல்லாம் பூக்களை மாறி கீழே விழுந்தது.
அடுத்த சிற்பம் புத்தர் தியானத்தில் இருந்தபோது சில பெண்கள் அவர் தியானத்தை கலைக்கிறதுக்கு நடனம் ஆடுகிறார்கள். அதை சிற்பமாக வடித்திருக்கணும். அடுத்த சிற்பம் சித்தார்த்தன் அரச மரத்துக்கு கீழே ஆறு ஆண்டு தியானம் செய்து ஞானம் பெற்று புத்தர் ஆகிற சிற்பம். அடுத்த சிற்பம் புத்தரான பிறகு ஒருக்கா கங்கை ஆற்றை கடக்கிறதுக்கு புத்தர் போன போது அவர்கிட்ட பணம் இல்லாதால படகோட்டி அவரை படகுல ஏற்றல, அவர் வானத்தில் பறந்து ஆற்றை கடந்தார். அடுத்த சிற்பம் புத்தரின் நண்பர்கள் புத்தரிடம் ஏன் எப்போதும் தங்களை விட்டுவிட்டு தனியாக வெளியே செல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இதோடு புத்தரின் வாழ்க்கை வரலாறு சிற்பங்கள் முடிகிறது. இது வலப்பக்கம் இருக்கு. இடப்பக்கம் புத்தர் வந்து மனிதனாக பிறக்க முதல் அவற்றை அவதாரங்கள், அவர் வந்து மிருகங்களாக பறவைகளாக அப்படி அவதாரம் எடுத்தவர். அந்த கதைகளை இடப்பக்க சுவரில் சிற்பமாக செதுக்கி இருக்கிறார்கள். அதுலேயும் நான் ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு காட்டுறேன். அதுலேயும் நிறைய இருக்குது. இந்த சிற்பம் புத்தர் ஆமையை அவதாரம் எடுத்த போது ஒரு படகு கழுவும் போது அவர் ஆமையை போய் அவைகளை காப்பாற்றினவராம். இந்த சிற்பம் புத்தர் ஒரு பறவையாக அவதாரம் எடுத்த போது இது அந்த சிங்கத்தின் வாயில இருந்த எலும்பை வெளியிலே எடுத்த கதை அந்த சிற்பம். இந்த சிற்பம் புத்தர் முயலாக அவதாரம் எடுத்த போது ஒரு வழிதவறி காட்டுக்குள்ள வந்த ஒருவருக்கு தண்ணியை சமைச்சு சாப்பிடுன்னு சொல்லி சொன்ன ஒரு சிற்பம். இந்த கோயிலில் முதலாம் மாடியில இருந்து நாலாம் மாடி மட்டும் சிற்பங்கள்லாம் இருக்குது எல்லா சுவர்லையும். நான் முதல் பார்த்தது முதலாம் மாடியில், இது மற்ற மூன்றாம் மாடியில் இருக்குது. இதுவும் இந்த புத்தற்ற வாழ்க்கையில் நடந்த கதைகள். இதில் வந்து ஏழைகளுக்கு உணவு ஊட்டுற மாதிரி சிற்பம். இது இந்த கோயிலில் பிரசித்தி பெற்ற ஒரு சிற்பம். இது வந்து ஒரு படகு, பாய்ப்படகு மிக நுணுக்கமாக செய்திருக்கிறார்கள் அந்த சிற்பம் இது. இதுவும் இந்த சிற்பம் எல்லாம் ஒரு மற்ற பக்கம் அந்த வெயில் படாமல் இருக்கிறபடியாக இன்னும் நல்ல அழியாமல் நல்ல அழகாக இருக்குது. ஆனால் கலர் மங்கி இருக்குது. இதுக்கு மேல் பெயிண்ட் அடிச்சிருந்தவ. இதெல்லாம் இந்த மழை வட்டு இப்படி அரிச்சிட்டுது இந்த கல்லெல்லாம். கோயிலை முழு சிற்பத்தையும் சுற்றி பார்க்குறதுன்னா உங்களுக்கு ஒரு நாள் வேணும். நீங்கள் வெள்ளனை வந்து பின்னேரம் மட்டும் நின்று பார்க்கலாம். அதோட இந்த கோயிலில் வெள்ளனை வந்து சன்ரைஸும் பார்க்கலாம், சூரியோதயம். இதான் இந்த கோயில் வழியில நின்று பார்த்தா அவ்வளவு பிரமாண்டமாக இருக்கும். இது வேடை வியூ மேலே இருந்து பார்த்தா இப்படித்தான் இந்த கோயிலின் அடுக்குகள் பிரமிட் மாதிரி ஒரு பழமை வாய்ந்த ஒரு வியக்கத்தக்க முறையில் இந்த கோயிலை கட்டியிருக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி சப்ஸ்கிரைப் செய்தீங்களா போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இது கோயில் மேலே நின்று பார்த்தால் அப்படியே குத்தன்னா கீழே தெரியுது. இப்போ வந்து இரண்டுட்டுது, சன்செட் ஆகுது. நாங்கள் அடுத்ததை மெலங்கண்டு இதுக்கு கிட்ட இருக்கிற ஒரு சிட்டி தான், அதுக்கு போகிறோம். அங்கே இருந்து அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன்.